அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன் நான் உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். எப்போதும் போல் ஒரு காட்டில் நரியும் சிங்கமும் இருக்குது. அந்த சிங்கத்துக்கு ரொம்ப பசிக்குது. இந்த நரிக்கிட்ட சொல்லுது, நரியே எனக்கு பசிக்குது, நீ போய் சாப்பிட எதையாவது கொண்டு வா அப்படின்னோடனே, நீ எனக்கு எதுவும் கொண்டு வரலன்னா உன்னை நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சிங்கம் சொன்னதுன்னா நரி பயந்துக்கிட்டே போகுது. யாராவது கிடைச்சா சிங்கத்துக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நரி வேகமாக போயிட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு கழுதை அவங்கிட்ட பிடிபடுது. அந்த கழுதைக்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி சிங்கம் வந்து உங்களை வந்து இந்த காட்டுக்கு ராஜாவாக்க முடிவு பண்ணியிருக்கு, அதனால் உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க, வாங்க போவோம் அப்படின்னு இந்த கழுதுகிட்ட நரி சொன்ன உடனே இந்த கழுதையும் நம்பி அந்த யார்கிட்ட நரி கூட போயிருக்கு. போன உடனே சிங்கம் பார்த்துச்சு. பார்த்த உடனே கழுதையை ஓங்கி அடிச்சதில் ரெண்டு காதும் பிஞ்சு தனியாக வந்துச்சு. ரெண்டு காதையும் பிச்சிருச்சு. ரெண்டு காதும் பிச்ச உடனே அந்த கழுதை பயந்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஓடினோடனே திரும்பவும் அந்த நரி அதை பின்னாடியே போயிட்டு இந்த நரியை பார்த்த உடனே அந்த கழுதை கேட்குது, என்னை நீ ஏமாற்றிட்ட, என்னை கூட்டிகிட்டு போய் ராஜாவாக்குறேன்னு சொல்லிட்டு என்னை கொல்ல பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது அந்த நரி சொல்லுது, நான் உன்னை கொல்ல பார்க்கல, மகுடம் சூடுவோம் இல்லையா, அந்த கிரீடத்தை வைக்கும்போது உன்னோட காதுகள் இடைஞ்சலாக இருக்கும், அது இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சிங்கம் என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த காதுகளை பிச்சிருச்சு. இப்போ ஈஸியாக அந்த மகுடத்தை நீ சூடிக்கலாம், உனக்கு இடைஞ்சல் இருக்காது, அதுக்காக தான் அந்த மாதிரி செஞ்சது, நீ பயப்படாத, வா போகலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த சிங்கத்துக்கிட்ட இந்த நரி கழுதையை கூட்டிக்கிட்டு வருது. வந்த உடனே திரும்பவும் அந்த சிங்கம் தாக்குது அந்த கழுதையை. தாக்குனதில் அதனோட வால் தனியாக பிஞ்சு வந்துருச்சு. அதனோட வால் தனியாக வந்த உடனே திரும்ப தப்பிச்சு ஓடுது இந்த கழுதை. திரும்பவும் அதே கழுதைக்கிட்ட இந்த நரி போகுது. இது பாரு, ரெண்டாவது முறையும் என்னை ஏமாத்திட்ட, சிங்கம் என்னை கொல்ல தான் பார்த்துச்சு, நீ தான் என்னை மகுடம் சூடுறாங்க ராஜாவாக்குறாங்கன்னு என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லுது, இல்லை இல்லை இல்லை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இந்த சீட்டு இருக்கு இல்லையா, மகாராஜாவோட சீட்டில் நீ போய் உட்காரும்போது உனக்கு அந்த வால் இடைஞ்சலாக இருக்கும், அதனால் அதை வெட்டிட்டா நீ ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வாலை வந்து சிங்கம் வெட்டுச்சு, நீ பயப்படாத, மற்றபடி ஒன்றும் இல்லை, வா போவோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கூட்டிக்கிட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட அந்த கழுதையும் நரியும் வராங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த சிங்கம் ஒரே அடியை அடித்து அந்த கழுதையை கொன்னுடுச்சு. கழுதையை கொன்ன உடனே அந்த சிங்கம் வந்து நரிக்கிட்ட சொல்லுது, நீ என்ன பண்ணுற, போய் அந்த கழுதைக்கிட்ட இருக்கிற இதயம், நுரையீரல் இப்படி நிறைய விஷயங்கள் இல்லை உள்ளே இருக்கிற ஃபேர் ஃபேட்டை ஃபுல்லாக பிரித்து எடுத்துக்கிட்டு எனக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு அந்த சிங்கம் சொன்ன உடனே அதே போல் இந்த நரியும் போய் எடுத்துகிட்டு வந்து அந்த ராஜா கிட்ட கொடுக்குது சிங்கத்துக்கிட்ட. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே அந்த கழுதையோட மூளை இல்லை, அதை மூளை வேணும் அப்படின்னு சிங்கம் ஆசைப்படுது. அப்போ அந்த நரி சிரிக்குது.
சிங்கமே, ராஜாவே, அந்த கழுதைக்கு வந்து மூளையே இல்லை. அதை மூளை இருந்திருந்தா நம்ம காது அறுத்தப்பையும் வால் அறுத்தப்பையும் அது தப்பிச்சு ஓடி இருக்கும். மூணாவது முறையாக வந்து நம்மக்கிட்ட சிக்கி அது செத்துருக்காது. அப்படி அது மூளை இல்லாதனால தான் நம்மக்கிட்ட வந்து சிக்கி செத்துடுச்சு அப்படின்னு நரி சொல்லுச்சு. இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை புரிஞ்சிக்காமலே போய் ஒரு இடத்துல சிக்கி சின்ன பின்னமாகி கடைசியாக உயிரே போகிற நிலைமைக்கெல்லாம் வந்து நாமளும் நிறையா விஷயங்களை சிக்கி சீரழிகிறோம். அப்பயே கண்டுபிடிச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக நம்மளை வளைச்சி வளைச்சி நல்ல நல்ல கதைகளாக சொல்லி சொல்லி ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி கதைகளுக்கெல்லாம் நம்பி நீங்கள் ஏமாறாமல் புத்திசாலித்தனமாக நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல் நாளை ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.